ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தின் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஒன்று, பகுதி மூன்று. ஆஞ்சநேயர் சமுத்திரத்தை தாண்டுதல். மலையையும் சமுத்திரத்தையும் விட்டு நீங்கி அந்த மலையை பார்த்து கொண்டே வெகு தூரம் உயரே பறந்து ஆதாரம் எதுவுமே இல்லாத தூய்மையான தனது தந்தையின் சஞ்சார ஸ்தலமான வெட்ட வெளியில் சென்று கொண்டிருந்தார் hanuman. ஹனுமனின் அந்த செயற்கரிய இரண்டாவது சாதனையை கண்ணுற்ற அனைத்து தேவர்களும் சித்தர் கணங்களும் மகரிஷிகளும் அவரை மெச்சினார்கள். விண்வெளியில் இருந்த தேவர்கள் ஹனுமனுடைய செயலைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். பொன்மயமான பள்ளத்தாக்குகளை கொண்ட மைனாக பர்வதத்தின் செயல்பாடுகளைக் கண்டு ஆயிரம் கண்கள் படைத்த தேவேந்திரனும் மகிழ்ச்சியடைந்தான். பிறகு சசிதேவியின் மணாளனும் புத்திமானுமான இந்திரன் மகிழ்ச்சி பொங்க உணர்ச்சி பெருக்குடன் அழகிய சிகரங்களைக் கொண்ட மைனாக பர்வத சிரேஷ்டனை பார்த்து பின்வருமாறு கூறலானான். தங்கமயமான சிகரங்களைக் கொண்டவனே, பர்வத சிரேஷ்டனே, நான் உன்னிடம் மிகவும் மகிழ்ச்சி கொண்டிருக்கிறேன். நீ இனி என்னிடம் பயப்பட தேவையில்லை என்ற உறுதிமொழியை நான் உனக்கு அளிக்கிறேன். அன்பனே, நீ இஷ்டப்பிரகாரம் எங்கு வேண்டுமானாலும் தங்கிக்கொள். hanuman நூறு யோஜனை தூரம் கொண்ட இந்த சமுத்திரத்தை எப்படி தாண்டப் போகிறாரோ என்று நாங்கள் எல்லாரும் கவலைப்பட்டு கொண்டிருந்தோம். ஆனால் அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் ஒரு பராக்கிரமசாலி. நீ அவருக்கு மகத்தான உதவி செய்திருக்கிறாய். இந்த வானரன் தசரத புத்திரன் ராமனுக்காக வல்லவா ஒரு தூதனின் பணியை மேற்கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அவருக்கு நீ உபச்சாரம் செய்ததினால் நான் உன்னிடத்தில் மிக்க மகிழ்ச்சி கொண்டிருக்கிறேன். அப்பொழுது பர்வத சிரேஷ்டன் மைனாகன் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைந்தான். தேவர்களின் வேந்தனும் நூறு அஸ்வமேதங்களை கொண்டவனுமான இந்திரனே களிப்படைந்தான் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாயிற்றே. இந்திரனால் வரமளிக்கப்பட்ட அந்த மலை அங்கேயே தங்கி நிலை பெற்றது. ஹனுமனும் சீக்கிரமாகவே சமுத்திரத்தை தாண்டி சென்று கொண்டிருந்தார். ஆகாயத்தில் வாயுமைந்தன் சென்று கொண்டிருந்ததை தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள், மகரிஷிகள் பார்த்து கொண்டிருந்தார்கள். சுரசா என்பவள் நாகர்களின் தாய். சூரியனைப் போல் ஒளியை கொண்டவள். அவளிடம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். கடல் மீது இப்பொழுது பறந்து சென்று கொண்டிருக்கிறாரே ஒரு திருவளர் செல்வர். இவர் வாயுதேவனின் குமாரன். hanuman என்பது இவர் பெயர். இவருக்கு சிறிது நேரம் நீ ஒரு தடங்கலை செய்ய வேண்டும். நீ செய்ய வேண்டியது இதுதான். ஒரு அரக்கியின் உருவத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மலையைப் போல் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். பார்க்க பயங்கரமாக இருக்க வேண்டும். கோரை பற்கள் வெளியே தெரிய விகாரமாக இருக்க வேண்டும். கண்கள் சிவந்து இருக்க வேண்டும். உனது வாயை ஆகாயத்தை தொட்டுவிடும் அளவுக்கு பெரிதாக்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுது hanuman உன்னை எப்படி எதிர்கொள்கிறார் என்பதை நாங்கள் பரீட்சிக்க வேண்டும். அவர் பலம் எப்படி இருக்கும், அவருடைய பராக்கிரமம் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் அறிய விரும்புகிறோம். ஒன்று, அவர் ஏதோ ஓர் உபாயத்தை கொண்டு உன்னை வெற்றி கொள்வார் அல்லது கவலை அடைவார்.
இவ்வாறு கூற கேட்டதும் சுரசா தேவி தேவர்களால் கௌரவிக்கப்பட்டு சமுத்திரத்தின் மத்தியில் மிகப்பெரிய அரக்கி உருவம் தாங்கி நின்றாள். அந்த உருவம் விகாரமாகவும் கோரமாகவும் யாவரையும் அச்சுறுத்துவதாகவும் இருந்தது. பறந்து சென்று கொண்டிருந்த ஹனுமனை தடுத்து, வானர சிரேஷ்டனே, என்னுடைய எஜமானர்களாகிய தேவர்கள் உன்னை எனக்கு ஆகாரமாக காண்பித்திருக்கிறார்கள். ஆகையால் நான் உன்னை எனது உணவாக்கிக் கொள்ளப் போகிறேன். நீயாகவே என் வாயில் நுழைந்து விடு என்று கூறியவுடன் வானர சிரேஷ்டன் மனம் கலங்காமல் கைகூப்பி மலர்ந்த முகத்துடன், தசரத மகா சக்கரவர்த்தியின் மைந்தன் ராமன் பிரசித்தி பெற்றவர். அவர் தனது தம்பியான லக்ஷ்மணனுடன் மனைவியான விதேக ராஜகுமாரி சீதையுடனும் தண்டகாவனத்தில் பிரவேசித்தார். அவர்களுடன் அரக்கர்கள் முன்பே பகைமை கொண்டிருந்தார்கள். ராமன் ஏதோ ஒரு காரியத்தில் கவனம் செலுத்தியிருந்த போது ராவணன் ராமனின் மனைவியான கீர்த்திமிக்க சீதாதேவியை அபகரித்துச் சென்று விட்டான். ராமனின் கட்டளையின் பேரில் நான் இப்பொழுது சீதையின் இருக்குமிடத்திற்கு தூதுவனாக சென்று கொண்டிருக்கிறேன். நீ ராமனின் நாட்டில் வசித்து வருபவளாயிற்றே, ஆகையால் நீ ராமனுக்கு உதவி புரிய வேண்டும். அதாவது என்னை தடைப்படுத்தாமல் போகவிட வேண்டும். இதற்கு நீ ஒப்புக்கொள்ளாது போனால் வேறு ஓர் ஏற்பாட்டிற்காவது சம்மதிக்க வேண்டும். ராமன் எவருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுப்பவர் அல்லர். ஆகையால் சீதையை பார்த்துவிட்டு பிறகு ராமனையும் பார்த்துவிட்டு உன் வாயில் நானாகவே வந்து நுழைந்து விடுகிறேன். இது நிச்சயம். நான் இதை சத்தியமாய் வாக்களிக்கிறேன் என்று கூறியதும் இஷ்டப்படி உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தி படைத்த சுரசா, அது முடியாது, ஒருவரும் என்னை மீறி செல்ல முடியாது, இது நான் பெற்ற வரம் என்று கூறினாள். சுரசையின் வார்த்தையை சட்டை செய்யாமல் சென்று கொண்டிருந்த ஹனுமனை பார்த்து அவரது பலத்தை பரீட்சை செய்து பார்க்க விரும்பிய சுரசை, வானர சிரேஷ்டனே, அப்படியானால் நீ ஒன்று செய். முதலில் நீ என் வாயில் நுழைந்துவிட்டு பிறகு முடியுமானால் வெளியே வந்து இஷ்டப்படி செல். ஏனெனில் இப்படிப்பட்ட வரத்தை எனக்கு பிரம்மதேவன் வெகு காலம் முன்பே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே வேக வேகமாக வாயை விஸ்தாரமாக திறந்து வைத்துக்கொண்டு மாருதியின் எதிரில் நின்றுவிட்டாள். வானர சிரேஷ்டன் கோபத்துடன், என்னை விழுங்குவதற்கு ஏற்றாற்போல் உனது வாயை முடிந்த அளவு தயார்படுத்திக்கொள் என்று கூறி தனது உடலை திடீரென பெருக்கிக் கொண்டார். அது பத்து காத தூரம் நீளமாகவும் பத்து காத தூரம் அகலமாகவும் இருந்தது. மேகத்தை போன்றிருந்த ஹனுமனின் அச்செயலை பார்த்த சுரசா தனது வாயை இருபது காதம் பரிமாணம் கொண்டதாக ஆக்கிக் கொண்டாள். சிறந்த அறிவாளியான வாயுகுமாரன் அதை பார்த்து சினத்துடன் தனது உடலின் பரிமாணத்தை முப்பது காதம் அளவு பெரிதாக்கிக் கொண்டார். அப்பொழுது சுரசையின் வாய் நாற்பது காதம் அளவு பெரிதாயிற்று. hanuman சளைக்காமல் ஐம்பது காதம் அளவிற்கு தனது உடலை பெருக்கிக் கொண்டார். அப்பொழுது சுரசையின் வாய் அறுபது காதம் அளவுக்கு வளர்ந்தது. அப்பொழுது மறுபடியும் ஹனுமானின் சரீரம் எழுபது காதம் அளவாயிற்று. உடனே சுரசையின் வாய் எண்பது காதம் அளவுக்கு பெரிதாயிற்று. மலை போன்று பெருத்த சரீரம் கொண்ட ஹனுமனின் வாய் தொன்னூறு காதம் அளவை எட்டியது. அதற்கு மேலாக சுரசை தனது வாயை நூறு காதத்திற்கு விரித்தாள்.
சிறந்த நுண்ணறிவு கொண்ட வாயுகுமாரன் இந்த தருணத்திற்காகவே காத்திருந்தது போல் சுரசையின் பெரிய பிளந்த வாயை பார்த்தார். அதில் நாக்கு வெகு நீளமாயிருந்தது. பிளந்த வாய் நரகத்தைப் போன்று மிக கோரமாக காட்சியளித்தது. அடுத்த நொடியில் hanuman மின்னல் வேகத்தில் தனது உடலை கட்டை விரல் அளவு பரிமாணத்திற்கு சுருக்கிக் கொண்டார். விரைவாக hanuman அவள் வாயில் நுழைந்து அடுத்த கணம் வெகு வேகமாக வெளியில் வந்து ஆகாயத்தில் நின்று கொண்டு வெற்றி செல்வம் முகத்தில் களைகட்ட பின்வருமாறு கூறினார். தச பிரஜாபதியின் மகளான சுரசாதேவியே, உன் நிபந்தனைப்படியே நான் உன் வாயில் நுழைந்து விட்டேன். உனக்கு நமஸ்காரம். இப்பொழுது நான் சீதை இருக்குமிடம் தேடிச் செல்கிறேன். நீ பிரம்மதேவனிடம் பெற்றிருந்ததாகச் சொன்ன வரமும் உண்மையாகிவிட்டது. கிரகண காலம் கடந்த பிறகு ராகுவின் வாயிலிருந்து வெளிவரும் சந்திரனைப் போல தனது வாயிலிருந்து வெளிப்போந்த வானரனை பார்த்து அவள் தனது சுய உருவுடன் கூறினாள். இனிய அன்பனே, வானர சிரேஷ்டனே, உனது காரியம் வெற்றி பெறும் பொருட்டு சுகமாகச் செல்வாயாக. பெருமான் ராமனுடன் சீதையை சேர்ப்பாயாக. யாவராலும் செய்ய முடியாத ஹனுமானின் இந்த மூன்றாவது அரிய செயலை பார்த்த அனைத்து ஜீவராசிகளும் சபாஷ் சபாஷ் என்று கூறி பாராட்டின. வருணதேவனின் ஆலயமும் எவராலும் எதிர்கொள்ள முடியாததுமாகிய சாகரத்தை தாண்டி hanuman கருட பகவானின் வேகத்திற்கு இணையாக ஆகாயத்தில் உட்புகுந்து சென்றார். வாயுகுமாரன் நீந்திச் சென்ற அந்த ஆகாய மார்க்கம்தான் எவ்வளவு சிறப்புகளை கொண்டது! அந்த ஆகாய வெளி நீரை தாரையாக பொழியும் மேகங்களை கொண்டது. பட்சிகள் உலாவி பறக்கும் தளம். ஆடல் பாடல் வித்தகர்கள், கைசிகாச்சாரியார்கள், அதாவது கந்தர்வர்கள், அப்சரசுகள் சஞ்சாரம் செய்யும் இடம். இந்திரனின் பட்டத்து யானை ஐராவதம் பவனி வரும் பாதை. நேர்த்தியாகவும் அலங்காரமாகவும் இருக்கும் விதவிதமான விமானங்கள் ஒன்று கூடும் மார்க்கம். அந்த விமானங்களில் சிங்கம், யானை, புலி, பக்ஷி, பாம்பு முதலான வாகனங்கள் இணைக்கப்பட்டிருந்தன. வஜ்ராயுதம், இடி போன்றவைகளுக்கு இணையான அதிரடி மின்னல்கள் அங்கே மிளிர்ந்தன. புண்ணிய கர்மாக்களின் பயனாக ஸ்வர்கலோகம் கிடைக்கப்பெற்ற பெரும் பாக்கியவான்கள் அதனை அலங்கரித்திருந்தனர். யாக யஜ்ஞங்களில் அளிக்கப்படும் ஹவிர்பாகங்களை தேவர்களுக்கு அக்னி தேவன் ஏந்திச் செல்லும் ஊடகம், கிரகங்கள், நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன், தாரகைகள் முதலான ஜோதிர் கணங்கள் நன்கு பயன்படுத்திய மங்களகரமான பாதை. மாமுனிவர்களின் குழாம்கள், கந்தர்வர்கள், நாகர்கள், யக்ஷர்கள் அனைவரும் ஒன்று கூடும் இடம். அந்த ஆகாய வெளி உலகம் அனைத்திலும் பரவியது, தூய்மையானது, தெள்ளத் தெளிவானது. விஸ்வாவசு என்ற கந்தர்வன் சஞ்சாரம் செய்யும் இடம். பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட இந்த உயிரின உலகத்திற்கு மேல் விதானமாக விரிக்கப்பட்ட பிரதேசம். அநேக வீரர்களாலும் சிறப்புமிக்க வித்யாதர கணங்களாலும் நிறைந்திருந்த ஆகாயத்தில் வாயுதேவனின் பாதையில் மாருதி கருடனைப் போல் சென்றார்.
மேகத்திரள்களை காற்று இழுத்துச் செல்வது போன்று hanuman இழுத்துச் சென்று கொண்டிருக்கும் போது பெரும் மேகங்களில் சில அகில் புகை போன்று கருத்தும், சில சிவப்பு நிறத்திலும், சில மஞ்சள் நிறத்திலும், சில வெண்மை வர்ணத்திலும் ஒளிர்ந்தன. hanuman சில சமயம் மேகங்களின் உள்ளே நுழைந்தும் சில சமயம் அவற்றிலிருந்து வெளிவருவதையும் பார்க்கையில் மாரிக்காலத்தில் சந்திரன் மேகங்களினிடையே மறைவதும் தோன்றுவதுமாய் இருப்பதை ஒத்திருந்தது. வாயுமைந்தன் hanuman அனைத்து திசைகளிலிருந்தும் பார்க்கப்படுபவராய் ஆதாரம் எதுவுமே இல்லாத ஆகாய வெளியில் ரெக்கைகள் தொங்கும் ஒரு மலையரசனை போன்று திகழ்ந்தார். இவ்வாறு ஆகாயத்தில் பறந்து செல்லும் ஹனுமனை சிம்ஹிகா என்ற அரக்கி பார்த்துவிட்டாள். அவள் வயது முதிர்ந்தவள். இஷ்டப்படி உருவத்தை ஏற்கவும் பெருக்கவும் வல்ல மாய சக்தி கொண்டவள். அவள் அப்பொழுது தன் மனதில் வெகு நாட்கள் கழித்து, நான் இன்றுதான் நிறைவான ஆகாரம் உண்ணப் போகிறேன். இது மிகப்பெரிய பிராணி, வெகுகாலம் காத்திருந்த எனக்கு வசமாக இது சிக்கியுள்ளது என்று எண்ணமிட்டபடி ஹனுமனின் நிழலை பற்றி இழுத்தாள். தனது நிழல் பற்றி இழுக்கப்படுகையில் வானரன் சிந்தித்தார். திடீரென்று பின்னிழுக்கப்பட்டு தடைப்பட்டிருக்கிறேனே, இது என்ன காரணம் என்று வீரியம் மழுங்கிவிட்டதா? எதிர்காற்றினால் கடலில் தத்தளிக்கும் பெரும் கப்பலின் நிலைமையை போன்று இருக்கிறதே என்று எண்ணியவாறு சுற்றிலும் தனது பார்வையை செலுத்தினார். அப்பொழுது உப்புக்கடலில் வீற்றிருக்கும் ஒரு பெரிய பிராணியைக் கண்டு சிந்திக்கலானார். வானரராஜன் சுக்ரீவன் சாயாகிராகி என்ற அதிசய பூதத்தை பற்றி கூறியுள்ளாரே, அது இதுதானோ? நிழலை பற்றி இழுக்கக்கூடிய மாய சக்தி படைத்த பூதம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும், சந்தேகமில்லை என்றதும் அதன் இயல்பு தன்மையையும் மதியூகியாகிய மாருதி உடனே தெரிந்து கொண்டு மாரிக்காலத்து மேகம் போன்று பெருத்த உருவமாக வளர்ந்தார். மகா வானரனின் சரீரம் பெரிதாக வளர்ந்ததை பார்த்த சிம்ஹிகா தானும் தனது வாயை மிக பெரியதாக அகற்றி வைத்துக் கொண்டாள். அது பாதாள லோகத்து குகையைப் போன்று இருந்தது. இடிமேகம் போல் கர்ஜனை செய்து கொண்டு அவள் வானரனை தாவி பிடிக்க வந்தாள். மேதாவியான மகா வானரன் அவளுடைய பெரிய முகத்தையும் அகன்று திறந்திருந்த வாயையும் அவளது சரீரத்தின் அளவையும் அவளது உயிர் நிலையையும் பார்த்து வைத்துக் கொண்டார். வஜ்ரம் போன்ற உடற்கட்டு கொண்ட பலசாலி வானரன் தனது உடலை மறுபடியும் குறுக்கிக் கொண்டு அவளுடைய திறந்த வாயில் விழுந்தார். அப்பொழுது கிரகண காலத்தில் ராகுவினால் விழுங்கப்பட்ட பூர்ண சந்திரனைப் போல hanuman அவளுடைய வாயில் மறைந்ததை சித்தர்கள் சாரணர்கள் பார்த்தார்கள். பிறகு தனது கூரிய நகங்களினால் அவளுடைய உயிர்நிலையை கீறி மனோவேகத்துடன் கூடிய வீரியத்துடன் வேக வேகமாக வெளிவந்தார். முன் யோசனையோடும் தைரியத்துடனும் சாமர்த்தியத்துடனும் அவளை வீழ்த்திவிட்டு வானர சிரேஷ்டன் மறுபடியும் சீக்கிரமாகவே தனது பழைய உருவத்திற்கு மாறினார். இதயம் பிளந்து கதறிக்கொண்டு சிம்ஹிகா உப்புக்கடலில் வீழ்ந்தாள். அவளை வீழ்த்தி மாய்ப்பதற்காகவே hanuman பிரம்மதேவனால் படைக்கப்பட்டிருந்தார். இதை பார்த்து ஆகாய வெளியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த பூத கணங்கள் வானர சிரேஷ்டனை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள்.
தாவிச் செல்லும் வானரர்களுள் தலை சிறந்தவனே, இன்று திகிலையூட்டும் ஒரு காரியம் உன்னால் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெரிய பயங்கர பிராணி உன்னால் கொல்லப்பட்டிருக்கிறது. நீ விரும்பிய காரியத்தை தடையேதுமில்லாமல் வெற்றியுடன் முடிப்பாயாக. வானர தலைவனே, உன்னிடத்தில் இருப்பதைப் போன்று மன உறுதி, முன் யோசனை, புத்தி கூர்மை, செயல் திறமை ஆகிய நான்கு பண்புகள் எவனிடம் குடிகொண்டிருக்கின்றனவோ அவன் எந்த காரியத்திலும் தாழ்ந்து போக மாட்டான், சிறப்புடன் விளங்குவான். இவ்வாறு அவர்களால் கௌரவிக்கப்பட்டு hanuman எடுத்த காரியத்தை முடித்தவனாக ஆகாயத்தில் மறுபடியும் நுழைந்து கருடனைப் போல் மேலே பறந்து சென்றார். நூறு யோஜனை தூரத்தை கடந்து அநேகமாக கரையை நெருங்கிவிட்ட பொழுதில் நாற்புறத்திலும் சுற்றி பார்வையிட்டார். அங்கே அடுக்கடுக்கான காடுகளை கண்ணுற்றார். கீழே இறங்கும் போதே பல பல மரங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த தீவையும் மலைய பர்வதத்தின் தோப்புகளையும் வானர சிரேஷ்டன் பார்த்தார். சமுத்திரத்தையும் கடற்கரையையும் கடற்கரை மரங்களையும் சாகரராஜனின் மனைவிமார்களின் திருமுகங்களையும், அதாவது நதி சங்கமங்களில் நதிகளின் முகத்வாரங்களையும் அவர் பார்த்தார். பிறகு சிறந்த மதியூகியான அவர் பெரும் மேகத்தைப் போன்று ஆகாயத்தை முட்டுவது போல் பெரிதாக இருந்த தனது சரீரத்தை தானே ஒரு தரம் பார்த்து கொண்டு, எனது பெரிய சரீரத்தையும் எனது வேகத்தையும் கண்டு அரக்கர்கள் என்னிடம் ஒரு ஆர்வப்பரப்பை அடைவார்கள் என்று நினைத்து பெரிய மலையை ஒத்திருந்த சரீரத்தை சிறுத்து கொண்டு தனது இயல்பான வடிவை ஏற்றுக்கொண்டார். அது ஒரு ஞானி மாயை நீங்கி தனது ஆத்ம நிலையை எட்டிய நிலையில் தோன்றும். பலி சக்கரவர்த்தியின் கர்வத்தை அடக்க திரிவிக்ரம அவதாரம் எடுத்த விஷ்ணுவை போன்றும் இருந்தார் அப்பொழுது hanuman. பல பல அழகான வடிவங்களை எடுத்தவரும் எதிரிகளால் வெல்ல முடியாதவருமான அவர் சமுத்திரத்தின் கரையை வந்தடைந்ததும் எடுத்த இந்த வடிவம் எதிர்காலத்தை முன்னோக்கிய ஒரு நோக்கமாகும். பிறகு அவர் செழுமையான லம்ப பர்வதத்தின் அழகான சிகரங்களில் ஒன்றில் இறங்கினார். அப்பொழுது அவரே ஒரு பெரிய மலையை போன்று இருந்தார். அந்த கடற்கரையில் தாழை, நறுவிலி, தென்னை போன்ற மரங்கள் வளர்ந்திருந்தன. மலைகளின் சிகரங்களில் நிர்மாணிக்கப்பட்ட லங்காபுரியை பார்த்து அங்கு தனது இயல்பு உருவத்துடன் இறங்கிய போது மிருகங்கள், பட்சிகள் அச்சத்துடன் கலக்கமடைந்தன. தானவர்கள், பன்னகர்கள் முதலியவர்களையும் பெரும் அலைகளையும் கொண்ட சமுத்திரத்தை வெற்றியுடன் கடந்து கரையில் நின்றபடி அமராவதியை போன்று விளங்கிய லங்காபுரியை அவர் பார்த்தார். சர்க்கம் ஒன்று முடிவுற்றது.